தமிழ் மொழியில் ஆண்டு பெயர்கள் இருக்குதா? அதாவது நம்ம கேலண்டர்லாம் பார்க்கும்போது ஆண்டுகளுக்கு பெயர் இருக்குது. இப்போது இந்த வருஷம் வந்து குரோத வருஷம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருத பெயருங்க. அதாவது பிரபவ, விபவ, சுகசில அப்படின்னு வந்து சமஸ்கிருத பெயர்கள் தான் கேலண்டரில் இருக்குது. தமிழ் மொழியில் பெயர்கள் இருக்குதா ஆண்டுக்குன்னா இருக்குது. அந்த அறுபது ஆண்டுகளுக்கும் தமிழ் மொழியில் பெயர் இருக்குது. அதுதான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. Tamil மொழியில் ஆண்டுகளுக்கு பெயர் இருக்குதா அப்படின்னா இருக்குது. அது என்ன பெயர்னா இப்போ வரிசையாக பார்க்க போகிறோம். அறுபது ஆண்டுகளுக்கும் பெயர் இருக்குது. அதே மாதிரி இந்த சமஸ்கிருதத்தில் பெயர்கள் இருக்கு இல்லைங்களா, ஆண்டு பெயர்கள், அதுக்கு தமிழில் என்ன பெயர், அதாவது தமிழ் ஆண்டு பெயர்கள் எந்த சமஸ்கிருத ஆண்டு பெயரோட சரியான இந்த ஆண்டு பெயரோட இந்த ஆண்டு பெயர் அந்த ஆண்டு ஒத்து போவோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து தமிழ் ஆண்டு பெயருங்க, அந்த அறுபது ஆண்டு பெயர்கள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். நற்றொன்றல், உயர்தோன்றல், வெள்ளொளி, பேருவகை, மக்கட்செல்வம், அயல்முனி, திருமுகம், தோற்றம், இளமை, மாழை, ஈச்சுரம், சூலவளம், முன்மை, நோனிரல், விலையக்கதிர், ஓவியக்கதிர், நற்கதிர், தாங்கெழில், நிலவரையன், விரிமாண்பு, முற்றறிவு, முழு நிறைவு, தீர்ப்பகை, வளமாற்றம், செய்நேர்த்தி, நட்குழவி, உயர்வாகை, வாகை, காதன்மை, வெண்முகம், பொற்றாடை, அட்டி, எழில்மாறல், வீரியழல், நற்செய்கை, மங்களம், பகைக்கேடு, உலக நிறைவு, அருட்தோற்றம், நச்சிப்புழை, பிணைவிறகு, அழகு, பொதுநிலை, இகழ்வீறு, கழிவிறக்கம், நற்றலைமை, பெருமகிழ்ச்சி, பெருமரம், தாமரை, பொன்மை, கருமை வீச்சு, முன்னிய முடித்தல், அழலி, கொடுமதி, பேரிகை, ஒடுங்கி, சேம்மை, எதிரேற்றம், வளங்கலன் அப்படின்ற இந்த அறுபது ஆண்டு பெயர்கள் தான் தமிழ் மொழி ஆண்டு பெயருங்க. இதில் அந்த சமஸ்கிருத மொழியில் கேலண்டரில் வருது இல்லைங்களா பெயருங்க, அதுக்கு எந்த பெயருக்கு எந்த தமிழ் ஆண்டு பெயர் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். தம் ஃபஸ்ட்டு வந்து தமிழ் ஆண்டு பெயரை சொல்கிறேன், அது சொல்லிவிட்டு சமஸ்கிருத ஆண்டு பெயரை சொல்கிறேன். அதுக்கு இது பொருந்தும், அந்த ஆண்டுக்கு இந்த இதுதான் தமிழ் ஆண்டு பெயர் அப்படின்ட்டு. நற்றொன்றல் பிரபவ, உயர்தோன்றல் விபவ, வெள்ளொளி சுகசில, பெருவகை பிரம்மேந்துத, மக்கட்செல்வம் பிரச்சோத்பத்தி, அயல்முனி ஆங்கிரச, திருமுகம் ஸ்ரீமுக, தோற்றம் பவ, இளமை யுவ, மாழை தாது, ஈச்சுரம் ஈஸ்வர, சோழவளம் வெகுதான்ய, முன்மை பிரம்மோதி, நோனிரல் விக்ரம, விளையக்கதிர் விஜி, ஓவியக்கதிர் சித்திரபானு, நட்கதிர் சுபானு, தாங்கெழில் தாரண, நிலவரையன் பார்த்திப, விரிமாண்பு விய, முற்றறிவு சர்வசித், முழுநிறைவு சர்வதாரி, தீர்ப்பகை விரோதி, வளமாற்றம் விக்ருதி, செய்நேர்த்தி கர, நட்குழவி நந்தன, உயர்வாகை விஜய, வாகை ஜெய, காதன்மை மன்மத, வெண்முகம் துன்மகி, பொற்றடை ஏவிளிம்பி, அட்டி விளிம்பி, எழில்மாறல் விகாரி, வீரியழல் சர்வரி, நற்செய்கை சுபக்கிருது, மங்களம் சோபக்கிருது, பகைக்கேடு குரோதி, உலக நிறைவு விஸ்வாவசு, அருட்தோற்றம் பிராபவ, நச்சுப்புழை பிளவங்க, பிணைவிறகு கீலக, அழகு சௌமிய, பொதுநிலை சாதாரண, இகழ்வீறு விரோதிக்கிருது, கழிவிரக்கம் பரிதாபி, நற்றலைமை பிரமாதிச, பெருமகிழ்ச்சி ஆனந்த, பெருமரம் ராட்சச, தாமரை நல, பொன்மை பிங்கள, கருமை வீச்சு காலயுத்தி, முன்னிய முடித்தல் சித்தார்த்தி, அழலி ரௌத்ரி, கொடுமதி துன்மதி, பேரிகை துந்துபி, ஒடுங்கி ருத்ரோத்காரி, சேமை இரத்தாட்சி, எதிரேற்றம் குரோதன, வளங்கலன் அட்சய. இதுதான் தமிழ் மொழியில் இருக்கிற அந்த அறுபது ஆண்டு பெயருங்க. அதாவது கேலண்டரில் சமஸ்கிருத மொழி பெயர்கள் இருக்குங்களா, அதுக்கு தமிழ் மொழியில் பெயர் இருக்குது. அந்த பெயர்கள் தான் இதுங்க. ஓகே வியூவர்ஸ், பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your support. Bye bye, see you again.